ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் நாடாளுமன்ற விவாதங்களில் அண்மைய நாட்களாக பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்றில் தனது தந்தை குறித்து உரையாற்றும் போது அவர் கண்ணீர் சிந்தியுள்ளார்.
தனது தந்தைக்கு மயக்க மருந்து இல்லாமல் காலில் அறுவை சிகிச்சை செய்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுமாத்தளன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற போது அங்கு நடந்த தாக்குதலில் அவரது தந்தைக்கு வயிற்றில் காயம் ஏற்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அவர் திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாகவும் பின்னர் மீண்டும் பதவியா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போது தான் பேராதனை பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தனது தந்தையை தான் காணவில்லை எனவும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமைக்கான பதிவும் இருக்கவில்லை எனவும் கவலை வெளியிட்டுள்ளார். இன்று அவர் உயிருடன் இருப்பதாக இருந்தால் நான் மகிழ்ச்சியடைய மாட்டேன் எனவும், ஏனெனில் அவர் ராணுவ முகாம்களில் பத்து பதினைந்து வருடங்கள் சித்திரவதையை அனுபவித்திருப்பார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது தந்தைக்கு என்ன நடந்தது என்பது தெரிய வேண்டும் எனவும் அவரால் தான் தான் இன்று இந்த நிலைக்கு உயர்ந்துள்ளதாகவும் அவர் அவையில் கண்ணீர் சிந்தி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.